Hi friends, welcome to Natural Tamil Medicine. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது, நம்மள பல பேருக்கு சிறுநீர் கழிக்க சென்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப BAD SMELL இருக்கும். அவங்க யூரின் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த பாத்ரூமை ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேறு யாரும் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு BAD SMELL அதிகமாக அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை உள்ளவங்க இதை நாம் எப்படி சரி பண்ணுறது, இதுக்கு நம்ம என்ன மருந்து சாப்பிட்றது, இதை வெளியில் எப்படி சொல்கிறதுன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில நபர்கள் யூரின் அப்படின்னாலே அது ஒரு BAD SMELL வரத்தானே செய்யும் அப்படின்னு கேஷுவலாக இருந்துருவாங்க. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். பொதுவாக சிறுநீரில் துர்நாற்றம் அதிகமாக வர்றதுக்கு காரணம் நம்ம உடம்புல நீர் சத்து குறைவாக இருக்கிறதுனால. அதற்கு ஒரு சில எளிய வழிமுறையில் இதை நாம் சரி செய்ய முடியும். தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது, பழ வகைகள் அதிகமாக சாப்பிட்றது, வெளியில் நாம் போகும்போது குளிர்பானங்கள் குடிக்கிறதை தவிர்த்து சுத்தமான தண்ணீர், இளநீர் இந்த மாதிரி குடிக்கும்போது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய செல்கள் நல்லா வேலை செய்யும். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய சூட்டையும் தணிக்கும். நம்முடைய சிறுநீரில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தையும் போக்குறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்னொரு வழிமுறை, நாம் சிறுநீர் கழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் கிளாஸ் இல்லைன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணீர் குடிச்சிட்டு நம்ம சிறுநீர் கழிக்க போனோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நாம் விடுபடலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணீர், சுத்தமான தண்ணீரில் ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறை பிழிஞ்சு நாம் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.